யாரோ வந்து விரதம் இருக்க போறீங்கன்னு நினைக்கிறேன், உங்க மனதோட ஈடுபாடோட நம்மளால செய்ய முடியும். அதனால வந்து நம்ம தானே காலையில வந்து பாபா கிட்ட கேட்டோம், பாபா பெருமாளின் அவதாரமா விட்டலாவே நமக்கு வந்து காட்சி கொடுத்துருக்காரு. அவங்க வந்து நான் இது ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு தவமா தவமா இருந்தேன். அங்க பாம் பிளாஸ்ட் பண்ணுவாங்க போல இருக்குங்க, மண்ணை லூஸ் பண்றதுக்காக. வண்டியில ஏறி போனதுக்கு அப்புறம் தான் இவங்க யோசிக்கிறாங்க, அவங்க காதுல இருந்து அந்த கம்பலை காணோம். வந்து எனக்கு எப்படி இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சி என் கையில கொடுத்துருவாருன்ற ஒரு கடமைக்கு வந்து பூஜை பண்ணிட்டு போறியா, இல்லை உனக்கு ஏதோ ஒன்று வேணுன்றதுக்காக வந்து எதனா லஞ்சம் வைக்கிற மாதிரி எதனா பிரசாதம் வச்சுட்டு என்கிட்ட வேண்டிட்டு போறியா அப்படின்னு. நம்ம பக்தியானது உண்மைதான் அப்படின்றத எப்பவுமே நம்ம நிரூபிக்கிறதுக்கு தயாரா இருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆயிடுச்சுங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறம் ஓம் சாய்ராம் நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரிமா சரவணன். உங்க எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும் நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. இன்று வியாழக்கிழமை, வியாழக்கிழமை தோறும் நம்ம சாயப்பா நம்மளுடைய வாழ்க்கையில நடத்தக்கூடிய அற்புத அதிசயங்களை வந்து நம்ம தரிசனம் பண்ணிட்டு வரோம். அதன் வரிசையில இன்றைய வீடியோ பதிவுல நிஷா அப்படின்ற சிஸ்டருக்கு வந்து பாபா ரொம்ப அருள் மழையை வந்து அவங்களுக்காக பொழிஞ்சிருக்காரு. அதுவும் நம்பிக்கைக்கு கொடுத்த மாபெரும் ஒரு பரிசை வந்து நீங்க இந்த வீடியோ பதிவுல பார்க்க போறீங்க. வீடியோ பதிவு கண்டிப்பா சுவாரஸ்யமா இருக்கும், அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வழக்கம் போல நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட மறந்துடாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் வீடியோவை ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க. வியாழக்கிழமை அப்படின்னாலே நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி பாபா நமக்கு என்ன சத்திய வாக்கு கொடுக்குறாரு, ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. சென்ற வாரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு சத்திய வாக்கு நமக்கு கொடுத்திருந்தாரு. யாரோ, நான் அதில் ஒரு சொல்லியிருப்பேன், யாரோ வந்து விரதம் இருக்க போறீங்கன்னு நினைக்கிறேன், உங்களுக்காக வந்து பாபா இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு பதிகம் கொடுத்தாரு. விரதம் இல்லாத பூஜையை தான் நம்மளால முழு மனதோட ஈடுபாடோட நம்மளால செய்ய முடியும், அதனால வந்து விரதம் இல்லாம நீங்க வந்து பூஜை பண்ணணும் அப்படின்னு வந்து பாபா சொன்னார்ல. அப்போ வினோதினி அம்மா வந்து நான் ரெண்டு நாளுக்கு முன்னாடி இதை தான் கமெண்டா போட்டேன், நான் வந்து விரதம் இருந்துலாம் பூஜை பண்ண மாட்டேன், என்னுடைய உடல்நிலை காரணமா விரதம் இருக்க மாட்டேன், விரதம் இல்லாத வந்து பூஜை தான் நான் செய்வேன், அதுதான் பாபாவும் ஏத்துப்பாருன்னு நான் கமெண்ட் போட்டேங்க. அதுக்கேற்ற மாதிரி பாபாவே வந்து நமக்கு இன்னைக்கு சூப்பரா வந்து சொல்லிட்டாரு, விரதம் இல்லாம பூஜையை தான் பாபா ஏத்துப்பாரு அப்படின்னு. அவரோ அவருடைய சத்திய வாக்கு நமக்கு நேர்ல இந்த அளவுக்கு கொடுத்தது ரொம்ப சந்தோஷமா இருந்தது அப்படின்னாங்க. இதுல ஒரு ட்விஸ்ட் இருக்குங்க. என்னன்னா, நான் வந்து அந்த வீடியோ பதிவுல சொல்லியிருப்பேன், என்னன்னா யாரோ ஒருத்தவங்க விரதம் இருக்க போறீங்கன்னு பாபா கிட்ட சொல்லியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன், அவங்களுக்கான சத்திய வாக்கு தான் இது, தயவு செஞ்சு யாரும் விரதம் இருக்காதீங்க நான் சொன்னேன்ல. ஆனா அதுல ஒரு விஷயம் என்னன்னா, விரதம் இருக்கட்டுமா பாபான்னு கேட்டது நானு. நான் காலையில தான் பாபா கிட்ட க பூஜை பண்ணும்போது வந்து கேட்குறேன். நான் ஒரு வேண்டுதல் வச்சேன் பாபா கிட்ட, அது தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்கு. அதனால பாபா கிட்ட கேட்குறேன், பாபா ஏதோ ஒரு கர்மாவின் காரணமா எனக்கு அந்த வேண்டுதல் நடக்கல, நான் வேணா விரதம் இருக்கட்டுமா பாபா, நீங்க எனக்கு சரின்னு சொல்லி எனக்கு வந்து ரேண்டமா ஓப்பன் பண்ணுவேன் பேஜ், நீங்க எனக்கு சரின்னு சொன்னாதான் நான் விரதம் இருப்பேன் அப்படின்லாம் வந்து அவர்கிட்ட பேசிட்டு ஓப்பன் பண்ணா, பட் அதுக்கான பதிலே அவர் எனக்கு கொடுக்கல.
சரி, ஆனால் அவனோட வேண்டுதல் நடக்குன்ற மாதிரி மட்டும் எனக்கு சொல்லிட்டாரு. என்ன பண்ணுறது, நம்ம விரதம் இருக்கட்டுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி அதை அப்படியே விட்டுட்டேன். வீடியோ எடுக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லி நான் வீடியோ எடுக்க வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரேண்டமாக ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணுறேன். அப்போ கூட இந்த மரமண்டைக்கு வரைக்கவே இல்லை. நான் மற்றவங்களுக்காக தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், மற்றவங்களுக்கும் கரெக்ட். என்ன நிறைய பேர் சொன்னீங்க, நான் நான் வந்து பாபா கிட்ட கேட்டேன், அப்போது சத்தியவாக்கா வந்தது எனக்காக கொடுத்தாரு அப்படின்னு நிறைய பேர் சொன்னீங்க. அது உண்மைதான். அதில் நானுமே ஒரு ஆளுங்க. காலையில தான் அவர்கிட்ட மன்றாடி கேட்டேன், விரதம் இருக்கட்டுமா விரதம் இருக்கட்டுமான்னு கேட்டேன். வந்து அப்போ புரியவே இல்லை. வீடியோ எடுத்துட்டேன், எடிட் பண்ணிட்டேன், எல்லாமே போட்டுட்டு ரேண்டமாக வந்து டிவியில் பார்க்குறேன், வீடியோ எப்படி தான் பேசியிருக்கோம்னு சொல்லி வீடியோவில் பார்க்குறேன். அப்போ சொல்கிறேன், யாராவது விரதம் இருக்க போகிறேன்னு வேண்டுதல் வச்சிருக்கீங்களா, உங்களுக்கான பதில் தான் பாபா கொடுத்துருக்காரு, யாரும் விரதம் இருக்காதீங்க அப்படின்னு நானே சொல்கிறேன். அப்போ தான் எனக்கு புரியுது, நம்ம தானே காலையில் வந்து பாபா கிட்ட கேட்டோம். ஸோ நம்மளே அறியாமல் நம்ம வாயாலே பாபா வந்து விரதம் இருக்கக்கூடாதுன்னு சொல்ல வச்சிருக்காரு. அவர் எப்பேற்பட்ட ஒரு மாமனிதராக இருப்பார் அப்படின்னு எனக்கு அப்புறம் தாங்க எனக்கு இது யார்கிட்டயும் சொல்லியே ஆகணும்னு தோணுச்சு. உடனே வசந்தம்மாவுக்கு ஃபோன் அடித்து சொல்லி நடந்த நிகழ்வு எல்லாத்தையும் நான் சொல்கிறேன். அது போல் நம்ம மனசில் என்ன நினைச்சாலும் அதுக்கு பதில் அவரே டான் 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 பதில் கொடுக்குற ஒரு மாமனிதருங்க அவர். சரி, இன்னைக்கு வந்து என் மனசில் எதுவும் இல்லை, பட் பொதுவாக நம்ம எல்லாருக்கும் இல்லை, நீங்கள் வேற ஏதாவது கேட்டிருக்கீங்களான்னு தெரியல, இன்னைக்கு நமக்கு என்ன பதில் கொடுக்குறாரு சீரடி தெய்வத்தின் சத்தியவாக்கு என்ன வந்திருக்குன்னு பார்க்கலாமா? ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதர் தரிசனம். நமக்கு வந்து ஃபஸ்ட்டு பேஜ் பார்த்துருவோம். இரநூத்தி இரநூத்தி முப்பத்தி மூன்று, சரிங்களா? அத்தியாயம் வந்து இருபத்தி ஏழாம் அத்தியாயம் இரநூத்தி முப்பத்தி மூன்றாவது பக்கம்.
விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்வதன் மூலம் மனமானது தூய்மைப்படுத்தப்படுகின்றது. இது மனதை தூய்மைப்படுத்த ஓர் அகன்ற வழி. பாபாவின் ஷீரடி தெய்வத்தின் சத்தியவாக்கு.
பாபா நம்மளை எல்லாரையும் விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்க சொல்றாருங்க. விஷ்ணு சகஸ்ரநாமம் ஓடுற இடத்துல படிக்கிற இடத்துலலாம் பாபா அமர்ந்து கேட்பாராம். நீங்கள் நினைக்கலாம் விஷ்ணு சகஸ்ரநாமம்ன்றது பெருமாளுக்குரியது, அந்த நாமத்துக்கும் பாபாவுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. பாபாவை ஒரு விட்டலாக பார்ப்பாங்க. ஷீரடி பக்கம்லாம் போயிட்டீங்கன்னா பாபா பெருமாளின் அவதாரமா விட்டலாவே நமக்கு வந்து காட்சி கொடுத்துருக்காரு. அது அவருக்கு வந்து சகஸ்ரநாமம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால நம்ம எல்லாரையுமே சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ண சொல்லி பாபாவுடைய உத்தரவா வந்து சொல்லியிருக்காரு. இப்போ ஆல்ரெடி நீங்க நிறைய பேர் படிச்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து படிங்க. படிக்க முடியாதவர்கள் தினமும் காலையில சகஸ்ரநாமம் வந்து தினமும் ஃபோன்லேயோ டிவிலையோ போட்டு நீங்க கேளுங்க, சரிங்களா? இன்றைய ஷீரடி தெய்வத்தின் சத்தியவாக்கு நம்ம எல்லாரையும் சகஸ்ரநாமம் பாராயணம் பாபா வந்து பண்ண சொல்லியிருக்காரு. சரி, இப்போ நம்ம வந்து மிராக்கல்குள்ள போயிடலாம்.
நிஷா சிஸ்டர் வந்து தெலுங்கானா டிஸ்ட்ரிக்டில் போக்குல்பள்ளி அப்படின்ற இடத்துல இருக்கு. நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் எல்லாம் தொடர்ந்து பார்த்துட்டு என்கிட்ட கான்டாக்ட் பண்ணியும் பேசினாங்க. அவங்களுக்கு சச்சரித புத்தகம் வேணும், ஸ்தவன மஞ்சரி வேணும், அப்புறம் வேல்மாறல் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து அனுப்புறது கொஞ்சம் சிரமம், நார்மலாக போகாது. அவங்களுக்கு வந்து நிறைய கட்டுப்பாடுகள்லாம் இருக்குது அனுப்புறதுக்கு. தெலுங்கானா டிஸ்ட்ரிக் வந்து ரொம்ப கெடுபிடியான ஒரு ஏரியா. அந்த இடத்துல வந்து அவங்க கைக்கு கிடைக்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கும், சேலஞ்சிங்கானதும் கூட. ஏன்னா அவங்களுக்கு அனுப்பிச்சு கிட்டத்தட்ட பத்து நாளுக்கு மேலே தான் அவங்க கைக்கு கிடைச்சிது. அவங்க வீட்டிலேருந்து கொரியர் ஆஃபீஸ் போய் வாங்குறதுக்கே ரொம்ப சிரமம், ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து அவங்க நான் அனுப்பிச்ச வேல்மாறல் ஸ்தவன மஞ்சரி எல்லாம் வந்து ரிசீவ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வசந்தம்மாவண்ட சொல்லி அவங்க சச்சரிதம் புக்குமே வாங்கி படிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் என்னைக்கு அனுப்பிச்சு அவங்க கையில் என்னைக்கு கிடைச்சதோ அன்னையிலிருந்தே வந்து அவங்க ஸ்தவன மஞ்சரி படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பது நாள், இந்த முப்பது நாளுமே தொடர்ந்து ஒரு நாள் விடாமல் படிக்கிறாங்க. இன்னொரு விஷயம் தெரியுமா, அவங்க கையில் கை குழந்தை வச்சுருக்காங்கங்க. அதாவது நாலஞ்சு மாதம் குழந்தை தான் நினைக்கிறேன். சின்ன பாப்பா குழந்தைய கையில் வச்சுக்கிட்டு தினமும் காலையில் நாலு மணிக்கு எந்திரிப்பாங்களாம். நாலு மணிக்கு எந்திரிச்சு நாலரை மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் தான் படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாங்க. நான் கூட சொன்னேன், உடம்பு கொஞ்சம் பார்த்துக்கோமா, குழந்தை வேற கையில் வச்சிருக்கேன், இவ்வளோ காலையில் எந்திரிச்சு படிக்காதம்மா, கொஞ்சம் டைம் எடுத்து கூட படி, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. ஆனால் அவங்க வந்து நான் இது ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு தவமாக தவமாக இருந்தேன், என்கிட்ட வந்து பாபாவுடைய சிலையோ ஃபோட்டோ எதுவுமே எனக்கு கிடையாதுக்கா. நான் வந்து குடும்பத்தெல்லாம் விட்டு பிரிஞ்சு என் கணவரோட தனியாக அந்த கம்பெனியில் கொடுக்குற அந்த ஒரு ரூமில் தான் சின்ன ஷெட்டு மாதிரி இருக்குங்க, அந்த ஷெட்டில் தான் வந்து அவங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதில் எனக்கு பாபானா ரொம்ப பிடிக்கும், நான் அவரை பத்திரமா பார்த்துப்பேங்க்கா, அதனால எனக்கு அவர் ரொம்ப இஷ்டப்பட்டு நான் வாங்கின புத்தகம்க்கா இது அப்படின்னு சொல்லி தினமும் காலையில் நாலரை மணிக்கெலாம் எழுந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்தில் ஸ்தவனம் மஞ்சரி தொடர்ந்து அவங்க படிச்சுக்கிட்டு வராங்க. நிஷா சிஸ்டருக்கு ஒரு ஆசை என்னென்னா, பாபாவை பார்த்தீங்கன்னா ஒரு மனை மாதிரி இருக்கும், மனை மாதிரி உள்ள பாபாவுடைய சிலை வச்சு மேலே வந்து கொடை பிடிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி இந்த அலங்காரங்கள்லாம் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை அவங்களுக்கு. அந்த ராஜ அலங்காரத்தில் இருக்கிற பாபா மாதிரிலாம் ஒரு சிலை வாங்கி அந்த மேடையெல்லாம் அனுப்பிச்சு அந்த கொடையெல்லாம் வச்சு இந்த மாதிரி வந்து பாபாவை அழகுபடுத்தி பார்க்கணும்னு மனசுக்குள்ளே ரொம்ப ஆசை. ஆனால் அவங்களுடைய குடும்ப சூழ்நிலை எதுவுமே செய்யவே முடியாது. ஏன்னா பாபா சிலையே வாங்க முடியாத நிலைமையில இருக்காங்க. அப்படி இருக்கும்போது வந்து மனசுக்குள்ள ஆசை மட்டும் நிறைய. ஏன்னா நம்ம எல்லாருமே நினைப்போம்ல, பாபா வந்து இந்த அலங்காரம் பண்ணால் நல்லா இருக்குமா, இந்த கேப் வைக்கலாமா, இந்த ட்ரெஸ் போடலாமா அப்படின்னு நம்ம பார்த்து பார்த்து நம்ம பண்ணுவோம். ஆனால் நம்மளால் முடிஞ்சால் நம்ம செய்ய முடியும், முடியலன்னா மனசுக்குள்ளே மட்டும் ஆசையை வச்சுப்போம். அதே போல தான் நிஷா சிஸ்டருக்கும் ரொம்ப ஆசை. பாபா கிட்ட சொல்கிறாங்க, அன்றைக்கி வந்து கரெக்டாக செவ்வாய்க்கிழமையா அன்றைக்கி காலையில் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு காலையில் பாபா கிட்ட பாபா முன்னாடி வந்து அமர்ந்து பேசுகிறாங்க. எனக்கு வந்து உங்களுக்கு நிறைய இந்த அலங்காரங்கள்லாம் பண்ணி பார்க்கணும், உங்களை தேர் மாதிரி சிங்காரித்து அதில் உட்கார வச்சு அழகு பார்க்கணும். நான் நான் வேணால் இந்த கம்பல் ஒன்று கம்பல் போட்டிருந்தாங்களா, இந்த கம்பலை வேணால் அடமானம் வச்சு நான் உங்களுக்கு இதெல்லாம் செஞ்சு அழகு பார்க்கட்டுமா அப்படின்னு சொல்லி இவங்க நினைக்கிறாங்க. அப்புறம் உடனே என்ன யோசிக்கிறாங்கன்னா, நான் செய்யறதுக்கு ரெடியாக தான் இருக்கேன், ஆனால் இந்த கம்பல் வந்து டென்த்தில் நல்லா மார்க் எடுத்தேன் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா எனக்கு ஆசையாக ப்ரெசென்ட் பண்ண ஒரு கம்பல் இது. அவங்களோட ஞாபகமாக வச்சுக்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் பரவாயில்ல, இதை அடகு வச்சு நான் உங்களுக்கு செஞ்சிருவேன், ஆனால் கணவருக்கு இதுக்கு ஒத்துக்கணும்ல அப்படின்னு சொல்லி இவங்க இதெல்லாம் வந்து பாபா கிட்டே அன்னைக்கு பேசுகிறாங்க. பூஜை பண்ணும்போது இதெல்லாம் வந்து நம்ம நார்மலாக நம்மளை குறைய எல்லாத்தையும் நம்ம பாபா கிட்ட சொல்லுவோம்ல. அதோட மத்தியானம் பார்த்தீங்கன்னா கரண்ட் ஆஃப் ஆயிடுது. கரண்ட் ஆஃப் ஆனது எல்லாரும் வெளியே வந்து பார்க்குறாங்க. அப்புறம் தான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா, அங்கே பாம் பிளாஸ்ட் பண்ணுவாங்க போல இருக்குங்க. மண்ணை லூஸ் பண்ணுறதுக்காக எப்பவுமே வழக்கமாக பண்ணுவாங்களாம். எப்பவுமே மூணு மணிக்கு மேலே தான் பண்ணுவாங்களாம். அன்னைக்கு ஒரு மணிக்கெலாம் பண்ணிட்டாங்களாம். அப்போ என்ன ஆகுனா, அங்கே இருக்கிற ஜனங்கள் எல்லாரையும் வண்டியில் கொண்டு போயிட்டு இன்னொரு ஒரு இடத்துல சேஃப்டியான இடத்துல விட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த பாம் பிளாஸ்டிங் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தெலுங்கானா டிஸ்ட்ரிக்ட் சொன்னால அங்கே என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது. இவங்க அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, அதுக்கப்புறம் அங்கேருந்து கூட்டு வந்து இவங்கள வீட்டில் விடுவாங்க. இது வந்து ஒரு ப்ராசஸாகவே அங்கே நடக்கும் போல இருக்குது. திடீர்னு எப்பவுமே மூணு மணிக்கு வைக்கிற அந்த பாம் பிளாஸ்டிங் வந்து ஒரு மணிக்கெலாம் வைக்கிறதா வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. எல்லாரும் வண்டியில் வந்து ஏறுறாங்க. வேக வேகமாக இவங்க கிளம்புறாங்க. குழந்தைய கை கை குழந்தைல, அதனால கை குழந்தைய தூக்கிட்டு வேக வேகமாக இவங்க கிளம்பி அந்த வண்டியில் ஏறி போயிடுறாங்க. வண்டியில் ஏறி போனதுக்கு அப்புறம் தான் இவங்க யோசிக்கிறாங்க, அவங்க காதுல இருந்து அந்த கம்பலை காணோம். இவங்களுக்கு வந்து ஒன்றுமே புரியல. பதற்றத்தில் நம்ம ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு கிளம்பணுமே, அப்போ ஒருவேளை வீட்லேயே விழுந்துச்சா இல்லை வண்டியில் எங்கேயாவது விழுந்துதா என்னன்னு இவங்களுக்கு ஒரே பதற்றம் குழப்பம். இருக்கிறது ஒரு கம்பல் ஒன்று, அதை விட ரொம்ப ஆசாசியாக அவங்க அம்மா வாங்கி கொடுத்த கம்பல். போதா குறைக்கு காலையில் தான் இப்படி ஒரு விஷயத்தையே நம்ம பாபா கிட்ட சொன்னோம். இது இருந்தாலாவது நம்ம வந்து அழகு பண்ணி பார்க்கலாமே, பாபாவுக்கு எதனா பொருள் வாங்கி இப்படியெல்லாம் நம்ம யோசிச்சோமே. இருந்த அந்த ஒரு கம்பளையும் நம்ம விட்டுட்டுமே கணவருக்கு நம்ம என்ன பதில் சொல்றது என்னன்னு இவங்களுக்கு ஒன்றுமே புரியல, பதற்றமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு வந்து வீட்டில் விட்டுட்டாங்க. வீட்டுக்கு வந்ததும் முதல் வேலையாக வந்து வீடு முழுக்க தேடுறாங்க. ஒரு கம்பல் மட்டும் கிடைக்கவே இல்லை. ஃபுல்லாக வீடு முழுக்க தேடினதுக்கப்புறம் வந்து பாபா கிட்டேயும் சொல்கிறாங்க, பாபா என் கம்பல் தொலைஞ்சிருச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என் கண கணவர் வந்தால் திட்டுவார் போல இருக்கே, இது இது எங்கள் அம்மா ஆசாசியாக எனக்கு வாங்கி கொடுத்தது, அவங்க ஞாபகார்த்தமாக வச்சிட்டு இருக்கேனே, இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு இவங்க அப்படியே ஒரு பதற்ற நிலைமையில வந்து இவங்க இருக்கிறாங்க. அவர் கணவர் வராரு. கணவர் வந்ததும் இவங்க வந்து சொல்கிறாங்க, அவங்க திடீர்னு அனௌன்ஸ் பண்ணதும் நான் திடீர்னு கிளம்புற மாதிரி ஆயிடுச்சு, கையில் குழந்தைய வர வச்சுட்டு கிளம்புனேன், ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு கிளம்புனேன், அப்போ வந்து அந்த கம்பல் எங்கே விழுந்ததுன்னு எனக்கு தெரியவே இல்லைங்க அப்படின்னு சொல்லி இவங்களை திரும்ப வீடு முழுக்க எல்லாமே தேடுறாங்க. பக்கத்தில் இருந்தவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, என்னம்மா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போய் நகை நகையை தொலைச்சிட்ட, என்னம்மா நீ கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லை அப்படி இப்படின்னு அக்கம் பக்கம் இருக்கிறவங்க திட்ட தானே செய்வாங்க. இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல. நகை போனது நமக்குன்னா திட்டியும் வாங்கி நம்மளே போட்டுக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆயிடுச்சுங்க. ஒரு வாரம் வீட்டையே ஃபுல்லாக அலசி எடுத்தாச்சு, அலசி எடுத்தாச்சு. ஆனால் இதில் ஒரு விஷயம் என்ன தெரியுமா, இவங்க எந்த காரணத்து கொண்டும் காலையில் எந்திரிச்சு பாபாவுக்கு செய்யக்கூடிய அந்த பூஜையானதும் ஸ்தவன மஞ்சரி படிக்கிறதையும் ஒரு நாள் கூட நிறுத்தலை. இப்போ ஒரு சிலராக இருந்தால் என்ன பண்ணுவோம், நான் இத்தனை நாள் வேண்டி நாலரை மணிக்கெலாம் கை குழந்தைய வச்சுக்கிட்டு ஸ்தவன மஞ்சரி படிச்சுக்கிட்டு தானே இருக்கேன் பாபா, ஒரு சின்ன கம்பல் தொலைஞ்சு போச்சு, அது எனக்கு திரும்பி கிடைக்கக்கூடாதா, அது எனக்கு எவ்வளோ முக்கியமான ஒரு பொருள் அப்படின்னு சொல்லி யாராக இருந்தாலும் ஒரு நிமிஷம் என்ன பண்ணுவோம், என்ன என்ன சாமி கும்பிட்டுமே நமக்கு என்ன பிரயோஜனம், ஒரு சின்ன கம்பல் அது கூட நமக்கு கிடைக்கலையேன்னு எல் யாராக இருந்தாலும் ஒரு கணம் வந்து அந்த மனசு தளர்வு ஏற்படும்ல. ஆனால் நிஷா சிஸ்டர் ஒரு நிமிஷம் கூட அதை பற்றியெல்லாம் எதையுமே யோசிக்காம பாபா வந்து எனக்கு எப்படி இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சி என் கையில் கொடுத்துருவாருன்ற ஒரு நம்பிக்கையோடு என்ன பண்ணுறாங்க, தினம் காலையில் எழுந்திரிச்சு இவங்க தினம் வழக்கம் போல் பூஜை பண்ணுறதும் ஸ்தவன மஞ்சள் படிக்கிறதும் இவங்க படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு நாள் தவறாமல் படிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் எனக்கு என்னென்னா பாபா இவங்கள சோதனை பண்ணி பார்க்குறாருன்னு நினைக்கிறேங்க. எல்லாருமே எல்லா கடவுளுமே சோதனை பண்ணி பார்ப்பாங்க பக்தி, அதாவது உங்களுடைய பக்தி உண்மையா இல்லையா, ஏதோ கடமைக்கு வந்து பூஜை பண்ணிட்டு போறியா, இல்லை உனக்கு ஏதோ ஒன்று வேணுன்றதுக்காக வந்து எதனா லஞ்சம் வைக்கிற மாதிரி எதனா பிரசாதம் வச்சுட்டு என்கிட்ட வேண்டிட்டு போறியா அப்படின்னு எல்லா தெய்வமும் பார்ப்பாங்க, பாபாவும் பார்ப்பார். அதாவது நம்மளுடைய பக்தி உண்மையா பொய்யா அப்படின்றத கண்டிப்பாக பாபா சோதிப்பாருங்க. எந்த நிலையிலையும் நம்ம பக்தியானது உண்மைதான் அப்படின்றத எப்பவுமே நம்ம நிரூபிக்கிறதுக்கு தயாராக இருக்கணும், சரிங்களா? அதே தான் இவங்க நிஷா சிஸ்டரும் தொடர்ந்து பூஜை பண்ணிக்கிட்டே வராங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆயிடுச்சுங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறம் அந்த கம்பல் கிடைச்சிருச்சு. எப்படி இருந்தாலும் பார்க்குறீங்க, எனக்கே அவங்க சொல்லும் போது ஆச்சரியமா இருந்தது. எப்படின்னா அவங்க இது வரைக்கும் அந்த அந்த பெட்டுக்கு மேலே இருந்த துணி, அந்த வலை எல்லாம், அதாவது கொசு வலை எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி எல்லாமே பார்த்துட்டாங்களாம். ஆனால் அன்னைக்கு ஏதோ திடீர்னு எதாச்சும் அவரோட கணவர் தான் நினைக்கிறேன், திடீர்னு எதாச்சும் வந்து பெட்டுக்கு மேலே இருக்கிற ஏதோ ஒரு கொசு வலை மாதிரி இருந்ததா குழந்தைக்காக போட்டிருந்தேன், அதில் வந்து அந்த கம்பல் அழகாக மாட்டிட்டு மின்ற மின்றுதான் இவர் பார்த்துட்டு இருக்காரு. இங்கே பாரு, இதோ பாரு கம்பல் அப்படின்னு சொல்லி இவர் பார்த்து எடுத்துட்டு இருக்காரு. அது எடுத்தது இவங்களுக்கு ஆச்சரியம் தாங்கலை. கிட்டத்தட்ட ஒரு வாரமாக காணாமல் போன கம்பல், அதுவும் இந்த கொசு வலையெல்லாம் எப்பயோ தேடியாச்சு, அலசி எடுத்து வீட்டையே ரெண்டாக தூக்கி போட்டாச்சு. அப்படி இருக்கும்போது திடீர்னு எப்படி நமக்கு இந்த கம்பல் கிடைச்சிருக்கும் அப்படின்னு இவங்களுக்கு இவங்களுக்கு சந்தோஷத்தை அளவே இல்லை. வானத்துக்கு பூமியும் குதிக்கிறாங்க. நான் சொன்னேன்ல நான் சொன்னேன்ல என் பாபா எனக்கு திருப்பி ரிட்டர்ன் கொடுத்துடுவாரு, எனக்கு எப்படி இருந்தாலும் என் பாபா வந்து திருப்பி கண்டுபிடிச்சி கொடுத்துடுவாரு நான் சொல்லிகிட்டே இருந்தாங்கல்ல அப்படின்னு இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அதுதான் பாபாவோடைய வழிபாட்டில் ரொம்ப முக்கியமானது என்ன, நம்பிக்கையும் பொறுமையும். நம்பிக்கையோடு நீங்கள் பூஜை செய்யுங்க, பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா எல்லாம் கை மேலே பலனாக வந்து பாபா நமக்கு அள்ளி கொடுப்பாரு. நம்மளோட பக்தியானது எப்பவுமே உண்மைதான் அப்படின்னு நிரூபிக்க நம்ம எப்பவுமே எந்த நேரமும் ஒரு நிமிஷம் கூட நம்மளோட
சஞ்சலம் என்பதே வரவே கூடாதுங்க.
நல்ல விஷயத்த நம்மளுடைய கெட்ட கர்மா வந்து எப்பயுமே செய்ய கூடாது. அதனால வந்து சிஸ்டர் தொடர்ந்து ஸ்தவன மஞ்சரி படிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஸ்தவன மஞ்சரி வந்து இந்த வேண்டுதலுக்கு தான் அப்படின்னு கிடையாது. தொலைந்த பொருட்கள் உங்களுக்கு திரும்ப கிடைக்கணும் அப்படின்னாலும், இல்லை நீங்கள் குழந்தை பேர் கிடைக்கிறதுக்காகவும் வேலை கிடைக்கிறதுக்காகவும் அப்படின்னு சொல்லி எல்லா வேண்டுதலுக்காகவுமே வந்து ஸ்தவன மஞ்சரியை நீங்கள் வந்து தாராளமாக படிக்கலாம்.
நம்பிக்கையோடு பொறுமையாக பாபாவை நாம் வழிபாடு செய்யும்போது நாம் நினைத்தது எல்லாம் நம்ம கைகூடி வர அளவுக்கு பாபா நம்மோடு நமக்காகவே சேவை செய்யறதுக்காகவே என் சாயப்பா இருக்கிறாருன்றதை எல்லாரும் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்க.
இந்த வீடியோ பதிவு எப்படி இருந்தது அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பதிவில் வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் சாய்ராம்.